விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்க. நம்ம என்னதான் டேலண்டடாக இருந்தாலும் அதை செஞ்சு முடிக்கிற அளவுக்கு ஃபினான்ஷியல் வைஸ் நம்ம சப்போர்ட்டிவாக இருந்தாலுமே கன்சிஸ்டன்சி அப்படிங்கிற ஒன்று இருந்தால் மட்டும்தான் நம்ம லைஃப்பில் நம்ம நினச்ச இடத்த அச்சீவ் பண்ண முடியும். நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போடலாமா? அது ஒரு சின்ன கிராமம். அந்த சின்ன கிராமத்துல ஒரு சிறுவன் ஒருத்தன் இருந்தான். பொதுவா கிராமங்கள்ல தினக்கூலிக்கு போறவங்க தான் அதிகமா இருப்பாங்க. இந்த சிறுவனுடைய தந்தையும் தினக்கூலி பார்க்கக்கூடிய ஒரு நபர் தான். ஆனாலும் தன் மகனை நல்லா படிக்க வைக்கணுங்கிற எண்ணம் உள்ளவர். அந்த எண்ணத்தை செயல்படுத்தும் விதமா தன் மகனை நல்ல பள்ளிக்கூடத்துல சேர்த்து படிக்க வச்சிட்டு இருந்தாரு. அந்த சிறுவனும் படிப்புல கெட்டிக்காரன். அவன் தந்தையோட கஷ்டங்களை புரிஞ்சு நடக்கக்கூடிய பக்குவமும் அவன்கிட்ட இருந்துச்சு. ஆனாலும் அந்த சிறுவனுக்கு படிப்பை தாண்டி விளையாட்டுல கொஞ்சம் ஆர்வம் அதிகமாவே இருந்தது. குறிப்பா அவனுக்கு ஓட்ட பந்தயத்துலதான் அதிக ஆர்வமே. முறையா இதுக்கு பயிற்சி எடுக்கணும்னு அவனுக்குள்ள ஒரு ஆசை. ஆனா தந்தை கிட்ட கேட்க பயம். அவனுடைய தந்தைக்கு தெரியாமலேயே கிடைச்ச நேரங்கள்லாம் அதற்கான பயிற்சிகளை அவனே எடுக்க ஆரம்பிச்சான். அவன் பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்திலேயே ஒரு பெரிய விளையாட்டு மையமே இருந்துச்சு. அங்க பல்வேறு மாணவர்கள் பல்வேறு விளையாட்டுகளுக்காக பயிற்சிகள் எடுத்துக்குவாங்க. இவனுக்கும் அங்க போய் சேரணும்னு ஆசைதான். ஆனா அங்க போய் சேரறதுக்கு நிறைய பணத்தை கட்டணமா கொடுக்கணுமே. அவனுடைய தந்தையோ தினக்கூலி பாக்குறவரு. இவனை படிக்க வைக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட போய் எப்படி கேக்குறதுன்னு இவனுக்குள்ள ஒரு தயக்கம் வேற. இப்படியே சில காலங்கள் மெல்ல மெல்லமா நகர ஆரம்பிச்சது. என்னதான் இவனுக்குள்ள ஓட்ட பந்தயத்துல ஜெயிக்கணுங்கிற ஆர்வம் இருந்தாலும் தன்னோட குடும்ப சூழ்நிலை காரணமா சரியான முறையில தொடர்ந்து பயிற்சிகள் எடுக்கிறது இல்ல. ஆனா அவனுக்குள்ள ஜெயிக்கணுங்கிற வெறி மட்டும் இருந்துச்சு. சில நாட்களுக்கு பிறகு அவனுடைய பள்ளியிலேயே ஆண்டு விழா நடக்க இருந்துச்சு. அதுல நிறைய போட்டிகள்ல நிறைய மாணவர்கள் பங்கேற்றிருந்தாங்க. இவனுக்கும் ஓட்ட பந்தயத்துல கலந்துக்கணும்னு ஆசை. ஆனா ஒரு சில காரணங்களாலையும் தன்னோட இயலாமைய நினைச்சியும் அவனுக்கு கிடைச்சிருக்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தாம விட்டுட்டான். இதை நினைச்சு மனம் வருந்தியபடியே ஆற்றங்கரை ஓரமா போறான். அப்போ அங்க ஒரு வயதான முதியவரை பாக்குறான். அவர் ஒரு பெரிய பாறைய சின்ன ஒளியால செதுக்கிக்கிட்டு இருந்தாரு. இவனும் அந்த முதியவருக்கு பக்கத்துல போய் அவர் என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு ரொம்ப ஆர்வத்தோட பாக்குறான். அதை பார்த்த இவனுக்கு அவ்வளவு ஆச்சரியம். ஏன்னா அந்த முதியவர் ஒரு அழகான உருவத்தை அந்த பாறையில செதுக்கிக்கிட்டு இருந்தாரு. இவனும் அந்த முதியவரை பார்த்து, முதியவரே, இவ்வளவு சின்ன உளிய வச்சு இந்த அற்புதமான சிலையவே உருவாக்கி இருக்கீங்களே, இதை நினைச்சு பார்க்கவே பிரமிப்பா இருக்கு. எத்தனை நாட்களா இதை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஆச்சரியத்தோட தன்னோட சந்தேகத்தை கேக்குறான். அந்த முதியவர் சிரிச்சுக்கிட்டே அவனை பார்த்து, தினமும் 1 மணி நேரம் இதுக்காக செலவிடுவேன், கிட்டத்தட்ட 2 வருஷமா இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் அந்த சிறுவனுக்கு ஒரே ஆச்சரியம். என்ன சொல்றீங்க பெரியவரே, 2 வருஷமாவா இந்த சிலையை செதுக்கிக்கிட்டு இருக்கீங்க? அதுவும் இந்த சின்ன ஒளிய வச்சு? இதை செய்யும் போது நீங்க களைப்பாவோ இல்ல அசதியாவோ உணர்ந்தது இல்லையா? அது மட்டும் இல்லாம எந்த நம்பிக்கையில 2 வருஷமா இதை செதுக்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியத்தோட கேக்குறான். அந்த முதியவர் அவனை பார்த்து, இந்த சின்ன ஒளிய வச்சுதான் இந்த சிலைய செதுக்குறேன்னு நினைக்கிறியா? அதுதான் இல்ல, இந்த சிலை இப்படி தத்ரூபமா வர்றதுக்கு முக்கியமான காரணமே என்னோட தொடர் முயற்சி தான். என்னோட சிறு வயதுல இருந்தே இந்த சிலைகளை வடிவமைக்கிறதுல எனக்கு அதிகப்படியான ஆர்வம் இருந்துச்சு. இதுக்காக நான் எங்கேயும் போய் பயிற்சிகளும் எடுத்ததில்லை. என்னோட ஆர்வத்தாலையும் என்னோட தொடர் முயற்சியாலையும் தான் இந்த சிலைகளை எப்படி தத்ரூபமா வடிவமைக்கணுங்கிறத கத்துக்கிட்டேன். நமக்கு ஒரு விஷயத்துல ஆர்வமும் தொடர் முயற்சியும் இருந்தாலே போதும், அது சாத்தியப்படாத விஷயமாவே இருந்தாலும் அதை வெற்றிகரமா நம்ம செஞ்சு முடிக்கலாம். நான் ஒரு முறை இந்த பாறையை செதுக்கிறதுனால மட்டும் இப்பேற்பட்ட தத்ரூபமான உருவம் கிடைச்சிடாது. தொடர்ந்து நிதானமா எத்தனை இடையூறுகள் வந்தாலும் அதை எதையுமே பொருட்படுத்தாம தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தா ஒரு நாள் நாம கண்ட கனவெல்லாம் நினைவாகும் அப்படின்னு புன்னகை மாறாம சொல்லி முடிக்கிறாரு. அவருடைய இந்த வார்த்தைகள் அவனுக்குள்ள பெரிய உத்வேகத்தையே கொடுத்துச்சு. அன்னையில இருந்து தொடர்ந்து முயற்சி செய்ய ஆரம்பிச்சான். ஓட்ட பந்தயத்துல என்னென்ன விஷயங்கள் செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத தன்னுடைய உடற்பயிற்சி ஆசிரியர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். மத்தவங்க ஓடுறத பார்த்து அதுல இருந்து என்னெல்லாம் கத்துக்கலாம்னு யோசிச்சான். இதற்கான பயிற்சிய ஒரு நாள் ரெண்டு நாள்னு இல்லாம தொடர்ந்து எல்லா நாட்களும் செய்ய ஆரம்பிச்சான். நிறைய ஓட்ட பந்தய போட்டிகள்ல கலந்துக்க ஆரம்பிச்சான். ஆனாலும் அவனுடைய வெற்றி வெகு தூரத்திலேயே இருந்துச்சு. அந்த போட்டிகள்ல தோத்தே போனாலும் தன்னோட அனுபவத்தால தான் செஞ்ச தவறுகளை திருத்திக்க ஆரம்பிச்சான். நிறைய ஓட்ட பந்தய வீரர்கள் கிட்ட இருந்து நிறைய அனுபவங்களையும் கத்துக்கிட்டான். இப்படியே போய்கிட்டு இருந்த அவனுடைய வாழ்க்கை பயணத்துல மாநில அளவுல நடக்க இருந்த ஓட்ட பந்தய போட்டியில கலந்துக்கிறான். இந்த போட்டியில வெற்றி பெறணுங்கிறதுக்காக இரவு பகல் பாராம தொடர்ந்து தன்னோட பயிற்சிகளை மேற்கொண்டுகிட்டு இருந்தான். அந்த போட்டி நடக்க இருக்க நாளும் வந்துச்சு. சக போட்டியாளர்களோடு சேர்ந்து இவனும் அந்த மைதானத்துக்குள்ள நுழையிறான். அந்த போட்டியாளர்களை பார்த்து இவனுக்குள்ள எந்தவித பயமும் இல்லை. ஏன்னா இதுல அவன் தோல்வியே அடைஞ்சாலும் அதை பார்த்து பயப்படுறதுக்கு இது ஒண்ணும் புது அனுபவம் இல்ல. அவன் நிறைய முறை தோற்று போனதால அந்த சூழ்நிலையை எப்படி கையாளணும் அப்படிங்கிற அனுபவமும் அவனுக்கு இருந்துச்சு. இவனுடைய நண்பர்கள் எல்லாம் இவனை உற்சாகப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. மற்ற வீரர்களோடு சேர்ந்து இவனும் ஓட ஆரம்பிக்கிறான். பொறுமையா நிதானமா எந்த பதட்டமும் இல்லாம ஓட ஆரம்பிக்கிறான். இவனை தாண்டி நிறைய வீரர்கள் முன்னுக்கு போறாங்க. ஆனாலும் இவன் தன்னோட வேகத்தை கூட்டல. அதே நிதானத்தோட பொறுமையோட முன்னேறி போய்கிட்டே இருந்தான். இன்னும் சில வினாடிகளே இருக்க அந்த நேரத்துல தன்னோட முழு திறனையும் பயன்படுத்தி வேகமா ஓட ஆரம்பிக்கிறான். இவனை தாண்டி போன அத்தனை பேரையும் இப்போ இவன் கடந்து போய்கிட்டு இருக்கான். ஒரு வழியா அந்த போட்டியில வெற்றியையும் அடையிறான். இது அவனுக்கு கிடைச்ச சாதாரணமான வெற்றி இல்ல, நீண்ட நாளா அவனுடைய உழைப்புக்கும் தொடர் முயற்சிக்கும் கிடைச்ச ஒரு அங்கீகாரம். அன்னையில இருந்து அவனுடைய வாழ்க்கைய வேற மாதிரி மாற ஆரம்பிச்சது. அவன் ஆசைப்பட்ட மாதிரியே இதுக்கான முறையான பயிற்சி எடுக்கிற வாய்ப்பும் அவனுக்கு கிடைச்சது. ஆனா எந்த கட்டணமும் இல்லாம. அதுக்கு காரணம் இந்த போட்டியில அவனுக்கு கிடைச்ச வெற்றி தான். அந்த வெற்றிக்கு காரணம் அவனுடைய தொடர் முயற்சி. எப்படி பார்த்தாலும் அவனுடைய தொடர் முயற்சி தான் அவனுடைய நீண்ட கால ஆசையை நிறைவேற்றிருக்கு.
நாமளும் நம்ம மனசுக்குள்ள நிறைய ஆசைகளை கோட்டை கட்டி வச்சிருப்போம். அதெல்லாம் அச்சீவ் பண்றதுக்கு நிறைய எஃபர்ட்ஸ் கூட போட்டிருப்போம். ஆனாலும் பல நேரங்கள்ல நாம நினைச்ச விஷயம் நமக்கு கைகூடி வர்றதில்ல. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நம்ம கன்சிஸ்டன்டா அதை பண்ணாததுதான். என்னதான் வெற்றியை சந்திச்சாலும் சரி, தோல்விகளை சந்திச்சாலும் சரி, தொடர்ந்து நாம செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நாம நினைச்ச விஷயம் நினைக்காத விஷயம்னு எல்லாமே நம்ம வாழ்க்கையில கைகூடி வரும். இன்னைக்கு இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை தான் நாம இந்த கதையின் மூலியமா கத்துக்கிட்டோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா தம்ஸ் அப் பண்ண மறக்காதீங்க. அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.